ஓம் நம சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். ஆடும் கழுத்தில் அரவமே, அகிலமெங்கும் உன் புகழ் பரவுமே. ஆடும் கழுத்தில் அரவமே, அகிலமெங்கும் உன் புகழ் பரவுமே. கூடும் செல்வ வரவுமே, கூடும் செல்வ வரவுமே. நினைப்போம் கூத்தன் உன்னை பகலும் இரவுமே. நினைப்போம் கூத்தன் உன்னை பகலும் இரவுமே. ஆடும் கழுத்தில் அரவமே. சூடுவாய் இளம்பிறைதனை மறையும் சுந்தரா உன்னால் பிரிவினை. சூடுவாய் இளம்பிறைதனை மறையும் சுந்தரா உன்னால் பிரிவினை. வாடும் பயிர்க்கு தருவாய் மழையினை, எமக்கு வந்திடுவாய் நீயும் வழித்துணை. வாடும் பயிர்க்கு தருவாய் மழையினை, எமக்கு வந்திடுவாய் நீயும் வழித்துணை. வந்திடுவாய் நீயும் வழித்துணை. ஆடும் கழுத்தில் அரவமே, அகிலமெங்கும் உன் புகழ் பரவுமே. கூடும் செல்வ வரவுமே. நினைப்போம் கூத்தன் உன்னை பகலும் இரவுமே. ஆடும் கழுத்தில் அரவமே. பாடுவோம் உந்தன் பெருமையை, நீ பரந்தோடச் செய்வாய் வறுமையை. பாடுவோம் உந்தன் பெருமையை, நீ பரந்தோடச் செய்வாய் வறுமையை. சாடுவாய் நீயும் மடமையை, சாடுவாய் நீயும் மடமையை. பறை சாற்றுவோம் உந்தன் மகிமையை, பறை சாற்றுவோம் உந்தன் மகிமையை. ஆடும் கழுத்தில் அரவமே, அகிலமெங்கும் உன் புகழ் பரவுமே. கூடும் செல்வ வரவுமே. நினைப்போம் கூத்தன் உன்னை பகலும் இரவுமே. ஆடும் கழுத்தில் அரவமே.
ஈடு இணையற்ற பாசமே கொண்டு ஈசன் நீ தருவாய் சந்தோஷமே. ஈடு இணையற்ற பாசமே கொண்டு ஈசன் நீ தருவாய் சந்தோஷமே. போடுவோம் சிவகோசமே, போடுவோம் சிவகோசமே, உன்னால் போய் தொலைந்திடும் தோஷமே, போய் தொலைந்திடும் தோஷமே. ஆடும் கழுத்தில் அரவமே அகிலமெங்கும் உன் புகழ் பரவுமே. கூடும் செல்வ வரவுமே நினைப்போம் கூத்தன் உன்னை பகலும் இரவுமே. ஆடும் கழுத்தில் அரவமே. மூடும் திரையை விலக்குவாய், நெறிமுறைப்படி எம்மை இயக்குவாய். மூடும் திரையை விலக்குவாய், நெறிமுறைப்படி எம்மை இயக்குவாய். கேடுதனை அடித்து நொறுக்குவாய், கேடுதனை அடித்து நொறுக்குவாய். நாங்கள் கேட்ட வரம் தந்தின்பம் பெருக்குவாய், நாங்கள் கேட்ட வரம் தந்தின்பம் பெருக்குவாய். ஆடும் கழுத்தில் அரவமே அகிலமெங்கும் உன் புகழ் பரவுமே. கூடும் செல்வ வரவுமே நினைப்போம் கூத்தன் உன்னை பகலும்.